யார்கிட்ட சொல்லுவ? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவ, முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவ. அந்த மாதிரி பண்ண என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுக்கு நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்றும் வீடியோ போட்டு நான் ஊடகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி இப்போ சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்போ உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறார். அதுக்குள்ள இந்த மக்கள் வெற்றி விட வந்தவொடனே என்ன என்ன கணக்குன்னு சொல்லு. சொன்னா அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்களுக்கு ஊடகத்திலே தான் பேசுவார். அனுப்பிட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடந்ததுன்னா என்ன பண்ணணும். அதான் எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். சீமான் அண்ணன் வந்து தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது? இதை நீ யாரு தேடியாப்புல நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நீ யாரு? உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன் சொல்லு, இல்லை எனக்கு சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. நான் என்ன செய்யணும்னு சொல்றேன். உலகம் பூரா எடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிட்டு பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த வீடியோ. இதுக்கு ஒரு பல லட்சத்து வசூல போடுறது. இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயசீலனும் நமக்கு கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவனை வசூலாச்சு, இவனை வந்துச்சு, இவனை போச்சுன்னு இவனை ஒருத்தன் கணக்கு போட்டுக்கான் அன்னைக்கு எனக்கு. அவர் கட்சினா கட்சி தான் பேசணும். நீ எதுக்கு இந்த இதை வந்து யாருக்கு போடுற? அந்த வீடியோவை யாருக்கு போடுற? நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணும்ல. சொல்லு. அவரோட பேசணும். அந்த தேவையா தானே எதுக்கு பேசலாம், எதுக்கு பேசணும் சொல்லு. கட்சினா கட்சியில நல்லதை கெட்டதை பொறுப்பு இருக்கிறது நானா இல்லை நீங்களா? நான் தானே. நீ என்கிட்ட தானே சொல்லணும். ஏன் பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னா அவன் சொல்றான். உங்க ஆளு கேட்கிறாருல்ல, நீ நாய் மேல உயிர் மேல வாங்குறேன். நான் வாங்காத போய் நீ என்ன நீ இதை வந்து பண்ற? அவர் வந்து போராடணும். என்ன நீ எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் செருப்பு கட்டி அடிச்சு வச்சு விடுறேன் பாரு அவனை பார்த்துக்கிட்டே இரு.
கட்சி கட்டினது நானு, கத்தி கத்தி வளர்த்தது நானு. அண்ணன் பேரை என்கிட்ட நீ சொல்லாத. அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயிலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏ எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர் காடி பெங்களூர் காடின்னு பேசிட்டு கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன். இவ யாரு வீரலட்சுமி கொடுக்க என் தொடத்தண்டே இருப்பாளாவ? நாலு வரை கூட்டி வந்து சுத்தி நிக்க வச்சு பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். நான் பாத்துக்கிறேன், நீ விளைவிக்க. உன்னை நம்புற வரைக்கும் போதும். அது ஏன் தப்பு. நீ கட்சி பிரச்சனை மட்டும் நோட்டு போ.